அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கார். ராகு ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே நீண்ட நாட்களாக நடந்து முடியாமல் இருந்த ஒரு வேலை உங்களுக்கு நடக்கலாம். அஷ்டமாதிபதி சூரியன் விலகி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிக்கும். தந்தையின் உடல்நலனில் கவனமாக இருப்பது நல்லது. கடன் விவகாரங்களில் காலதாமதம் ஆகும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு தாமதப்படலாம். ஆனால் வருமானம் வழக்கம் போல இருக்கு. ஆர்டர்கள் பெறுவதில் உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணி செய்வது நல்லது. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களாம். கலைத்துறையில் நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடத்த முடிக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் உங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீண் மனக்கவலைகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் சேரக்கூடியதாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுத்துவது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைச்சிருக்கு. சீரான பொருளாதார உயர்வால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கக்கூடியதாகும். உறவினர்கள் மற்றும் அன்பு நண்பர்கள் அனுசரித்து சென்றால் அவர்களின் உதவிகள் உங்களுக்கு கேட்காமல் கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களை இருந்து நீங்கள் மீளலாம். மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் கோடை விடுமுறைக்கு கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசத்திற்கு சென்று மனம் மகிழ்வாங்க. வேலையில் சிரத்தையும் கடின உழைப்பும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அப்போதுதான் உங்களுடைய செல்வ நிலை உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையுடன் பேச வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அன்னையின் அன்பு அரவணைப்பு உற்சாகத்தை தரும். சிலர் கோடை கொண்டாட்டமாக குடும்பத்துடன் இன்ப சுற்றுலா சென்று மகிழ்வாங்க. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்துக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சிலருக்கு அவசியமற்ற அலைச்சல்கள் தரக்கூடிய பயணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசு ஊழியர்கள் கீழே பணிபுரிபவர்களின் கட்டளையிடும்படியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைச்சிருக்கு.
பிள்ளைகளுடன் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேற்படிப்புக்கான புதிய கல்லூரிகளை தேடி அலைய வேண்டிய ஒரு படியான நிலை ஏற்படும். கல்வி செலவுகள் உங்களுக்கு கூடக்கூடியதாகவும் வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பயணங்களின் பொழுது கவனம் தேவை. வேலைக்கு செல்லும் பொழுது தங்களுடைய பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வது நல்லது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிக்க வேண்டும் என்பது நல்லது. தெளிவான சிந்தனைகள் தோன்றும். எடுத்த காரியத்தை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகள் தரக்கூடிய வகையில் தான் கிரகநிலைகள் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல வழியில் இருந்து பணம் உங்களுக்கு கூடுதலாக இருக்குது. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. சுக சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் சுப செய்திகளால் மனம் மகிழும்படி வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் உங்களுக்கு தன லாபம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் மனைவியுடன் கருத்து வேறுபடாது ஏற்படாது இருக்க அனுசரித்து செல்வது நல்லது. ஒளிமயமான எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயற்சிப்பீங்க. அன்பு உறவினர்களுடைய வருகையால் ஆனந்தம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கும். கோடைக்கால பயணங்கள் உங்களுக்கு குளுமை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது பல நல்ல வாய்ப்புகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் வயதானவர்கள் தங்களுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுது. இல்லையெனில் அவர்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதற்காக அவர்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் குரு உங்களது ஆறாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் இந்த காலம் உங்கள் நிதி ரீதியாக வலிமையாகும். இந்த நேரத்தில் நீங்கள் பழைய முதலீட்டில் இருந்து பயனடைவது மட்டுமல்லாமல் நீங்கள் ஏதேனும் கடன் வாங்கியிருந்தால் அதையும் திருப்பி செலுத்த முடியும். இது போன்ற வகையில் பணத்தை பற்றி உங்களுக்கு திருப்திப்படுத்தாமல் ஆரம்பத்தில் இருந்தே அதிக பணம் சம்பாதிக்க நீங்கள் அதிக முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். அல்லது நீங்கள் குடும்பத்தில் யாராவது வெளிநாடு குடியேற ஆர்வமாக இருந்தால் அதற்கான யோகம் இந்த ஜாதகத்தில் இருப்பதால் இந்த காலத்தில் உங்களுடைய வேலையில் முழுமையாக வெற்றியை நீங்கள் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
வியாபார விஷயத்தில் நிதானத்தை தவறி செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை மிக நுட்பமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக கவனமாகவும் இருக்க வேண்டும். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், தொல்லைகள் தீரும், வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. பண வரத்து தாமதப்படும், வீண் ஆசைகள் உண்டாகலாம், கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேகம் குறைந்தாலுமே திருப்திகரமாக நடக்கும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு இருக்கு. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளுடன் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுப செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பு. எதிர்ப்புக்கு மேல் தவறாமல் நீங்கள் பணவரவு அதிகரித்து மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீங்க. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பெரிய மக மனிதர்களுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும், பணிபுரியும் பெண்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலகட்டத்தில் புண்ணிய கதைகள் கேட்டல் என பொழுதுபோக்கு பக்தி மையமாக உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீங்க. சிலருக்கு வியாபார போட்டிகள் காரணமாக வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். விற்பனை பிரதிநிதிகள் தங்களுடைய தனித்திறமைகள் மூலம் புதிய இலக்குகளை எட்டி அதிக லாபத்தை ப பாராட்ட பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இறை தரிசனத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுக்கு பணம் சம்பாதிப்பதில் எப்பொழுதுமே இல்லாத அளவுக்கு ஊக்கம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலமான நடவடிக்கைகளால் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்க தாமதம் ஏற்படும். சிலருக்கு பூமி, வீடு என அசையா சொத்துக்கள் சேரக்கூடியதாக இருக்கு. கலைத்துறை மற்றும் இராணுவ பணியாளர்கள் பல அதிகாரிகளுடன் அனுசரித்து சென்றால் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் ஏற்படும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனமும் அனுசரணையும் ஆக இருப்பதும் நல்லது. கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமுடன் செயல்படுத்துவது நல்லது. பெண்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.